மாகாண சபை தேர்தலுக்கு நாம் தயார், எனினும் தேர்தலை பிற்போடுவதற்கு அரசாங்கம் முயற்சி, பொதுஜன பெரமுன குற்றம் சாட்டுகிறது. மாகாண சபை தேர்தலை இந்த ஆண்டு நடத்துவதாக அரசாங்கம் குறிப்பிடுகிறது. தேர்தலுக்கு நாங்கள் தயாராகவே உள்ளோம். இருப்பினும் மாகாண சபை தேர்தல் தொடர்ந்தும் பிற்போடப்படுவதற்கு அரசாங்கம் பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்கிறது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற கட்சி உறுப்பினர்களுக்கிடையிலான சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டார். அரசியலமைப்பின் பிரகாரம் உரிய காலத்தில் நடத்தப்பட வேண்டிய மாகாண சபை தேர்தல் காலவரையறையின்றி பிற்போடப்பட்டுள்ளமை நல்லாட்சி அரசாங்கத்தின் அரச தலைவர்களும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான மக்கள் விடுதலை முன்னணியும் மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தரப்பினரும் பொறுப்பு கூற வேண்டும். நல்லாட்சி அரசாங்கத்தின் காலப்பகுதியில் எமது அரசியல் எழுச்சி மற்றும் செல்வாக்கை கண்டு அச்சமடைந்ததே மாகாண சபை தேர்தல் சட்டத்தில் திட்டமிட்ட வகையில் நெருக்கடி ஏற்படுத்தப்பட்டு எந்த தேர்தல் முறையில் கீழ் தேர்தலை நடத்துவது என்ற சிக்கல் ஏற்பட்டுள்ளது. ராஜபக்சக்கள் வெற்றியோ அல்லது தோல்வியோ உரிய காலத்தில் தேர்தலை நடத்தியுள்ளார்கள். இதனை எவராலும் மறுக்க முடியாது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் படுதோல்வி அடைய வேண்டும் என்பதை நன்கு அறிந்தே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மாகாண சபை தேர்தலை நடத்தினார். இந்த ஆண்டு மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக அரசாங்கம் குறிப்பிடுகிறது. தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். தேர்தலுக்கு நாங்களும் தயாராகவே இருக்கிறோம். இருப்பினும் அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை நடத்தாதிருப்பதற்கு பல்வேறு வழிமுறைகளை முயற்சி செய்கிறது என்றார். தையிட்டி திஸ்ஸவிகாரை அமைந்துள்ள காணி உரிமையாளர்களுடன் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் கடந்த மாதம் முப்பத்தி ஓராம் திகதி கலந்துரையாடலில் ஈடுபட்டதற்கு அமைவாக திஸ்ஸவிகாரை அமைந்துள்ள காணியின் மட்டுப்பாடான அளவில் எல்லையிட்டு அதனை தவிர்ந்த ஏனைய காணிகளை கட்டம் கட்டமாக விடுவிப்பது தொடர்பான விகாராதிபதியுடன் அரசாங்க அதிபர் சந்தித்து தொடர் நடவடிக்கை எடுப்பது என கூட்டத்தில் ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டது. அத்தீர்மானத்திற்கமைய வெள்ளிக்கிழமை அரசாங்க அதிபர் விகாராதிபதி அவர்களுடன் சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது கொழும்பில் உயர்மட்ட கலந்துரையாடல் நடக்கவிருப்பதாகவும் அக்கலந்துரையாடலின் பின்னர் இது தொடர்பான பொருத்தமான மேலதிக நடவடிக்கைகளை எடுக்க முடியும் எனவும் விகாராதிபதி அவர்கள் அரசாங்க அதிபரிடம் தெரிவித்திருக்கிறார். விகாராதிபதி அவர்களுடன் கலந்துரையாடிய பின்னர் திரும்பும் வழியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்களுடன் அரசாங்க அதிபர் கலந்துரையாடி இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உலகளவில் கொல்லப்பட்ட ஊடகவியலாளர்கள் பற்றிய விவரங்களை அடங்கிய பட்டியல் ஒன்று சர்வதேச ஊடகவியலாளர் கூட்டமைப்பு International Federation of Journalist I F J வெளியிட்டுள்ளது. அதன்படி கடந்த ஆண்டில் உலகம் முழுவதும் நூற்றி இருபத்தி எட்டு ஊடகவியலாளர்கள் ஊடக சேவையில் பணியாற்றிக் கொண்டிருந்த போது கொல்லப்பட்டதாக I F J குறிப்பிட்டுள்ளது.
கொலை செய்யப்பட்ட நூற்றி இருபத்தி எட்டு ஊடகவியலாளர்களில் நூற்றி பத்தொன்பது பேர் ஆண்கள், ஒன்பது பேர் பெண்கள் ஆவர். கொல்லப்பட்ட ஊடகவியலாளர்கள் எழுபத்தி நான்கு பேர் மேற்காசிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் என்றும் ஐம்பத்தி ஆறு பேர் காசாவில் இஸ்ரேல் ஹமாஸ் போர்க்கள சூழலில் கொல்லப்பட்டவர்கள் என்றும் தெரிய வந்திருக்கிறது. மேலும் ஆப்பிரிக்காவில் பதினெட்டு பேர், சீன உள்ளிட்ட ஆசிய பசிபிக் நாடுகளில் பதினைந்து பேர், அமெரிக்காவில் பதினோரு பேர், ஐரோப்பிய நாடுகளில் பத்து பேர் கொல்லப்பட்டனர். இந்தியாவில் நான்கு ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டதாக இந்த பட்டியல் குறிப்பிடுகிறது. மேலும் உலகளவில் ஐநூற்றி முப்பத்தி மூன்று ஊடகவியலாளர்கள் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்படுகிறது.